அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 48வது அதிகாரம் வலியறிதல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் thiruvalluvar அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தமிழினத்திற்கான பொக்கிஷம் திருக்குறள். இதை நாம் படித்து உச்சி குளிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மாற்று கருத்தே கிடையாது. இது வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு குறள். ஒருவன் நுனிக்கொம்பிற்கு ஏறுகிறான். ஊக்கத்தின் காரணமாக மரத்தின் கிளைகள் மூலம் ஏறிக்கொண்டே செல்கிறான். உச்சி கிளைக்கு வந்துவிட்டான். இப்பொழுது ஏற முயற்சித்தால் அவன் கீழே விழுந்து இறப்பான். அதுபோல் நம் தமிழர்களின் வாழ்க்கை முறை என்பது தேவைக்கு பொருள் தேடுவது. ஆனால் இப்பொழுது நாம் ஆசைக்கு பொருள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி பொருள் தேடி தேடி அதை அனுபவிக்க முடியாமல் நாம் இறந்து போவோம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 476. நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும். மரத்தின் நுனிக்கொம்புக்கு ஏறியவர் மேலும் முயற்சித்தால் முடிவாகிவிடும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறள்களில் வினைவலி, தன்வலி, துணைவலி, மாற்றான் வலிமையை பற்றி பார்த்தாயிற்று. இந்த குறளில் பொருள் வலிமையை பற்றி கூறப்போகிறார். பொருளை எப்படி தேட வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப் போகிறார். பொருளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர் நிர்வாகம் என்று வந்தவுடன் வரவுக்குள் செலவு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வரவுக்கு மீறி செலவு செய்தால் வீதிக்கு செல்வாய் என்று வலியுறுத்துகிறார். தன்னிடம் உள்ள பொருளை எப்படி கொடுக்க வேண்டும் என்ற கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். அளந்து கொடுக்க வேண்டுமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 477. ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. வருவாய் அளந்து வகுத்து கொடுக்க வேண்டும், பொருளை சீராக காத்து வாழும் நெறியாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாது என்று சொன்னவர் இந்த குறளில் நமக்கு அறிவுரையை சொல்கிறார். நமக்கு மட்டும் அல்லாமல் நம் தாய் தந்தையருக்கும் இதை சொல்லலாம், நம்முடைய நண்பர்களுக்கும் சொல்லலாம், உறவினர்களுக்கும் சொல்லலாம். நான் உழைக்கின்றேன், வரவு சரியில்லை என்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை ஒருவர் முன்வைக்கிறார். வரவு சரியில்லாத பொழுது வரவை பெருக்க முயற்சி செய், அப்படி பெருக்க முயற்சி செய்தும் முடியாத பொழுது செலவை குறைத்துக்கொள் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 478. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை.
வருமானம் சிறிது என்றாலும் செலவு பெரிதாகாத பட்சத்தில் கேடில்லை என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறள்களில் வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாது என்று சொன்னவர், செலவை குறைத்துக்கொள் என்று சொன்னவர், இந்த குறளில் வரவும் செலவும் சமமாக இருந்தால் ஓரளவு குடும்பம் தப்பும் என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறார் திருவள்ளுவர் அவர்கள். நம் தகுதிக்கேற்ப வாழ்க்கையை அளந்து வாழ வேண்டுமாம். ஆடம்பரமாக வாழ நினைத்தால் காணல் நீர் போல் மறைந்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். பெருமையாக இருப்பதை போன்று காட்டி பெருமை இல்லாமல் அழிந்து விடுமா. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 479. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளப்போல இல்லாகி தோன்றா கெடும். தகுதிக்கேற்ப வாழாதவரின் வாழ்க்கை இருப்பது போல் காட்டி இல்லாமல் அழிந்துவிடும் என்பதே இதன் பொருளாகும். இப்பொழுது நிறைவு குறளில் இருக்கிறோம். முந்தைய குறள்களில் வரவு மீறி செலவு செய்யக்கூடாது என்று சொன்னவர், வரவறிந்து செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னவர், வரவும் செலவும் சரிசமமாக இருந்தால் குடும்பம் நன்றாக இருக்கும் என்று சொன்னவர், இந்த குறளில் எதை குறிப்பிடப் போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இல்லறத்தின் முடிவில் ஒப்புரவு ஈகை எல்லாம் செய்ய சொன்னீர்கள், நானும் செய்தேன், வரவு மீறி செலவாகிறது, என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். ஒப்புரவு செய்தாலும் கூட வரவுக்கு மீறி செய்யக்கூடாதாம். உனக்கு வருகின்ற வருமானத்தில் 2 பங்கு உனக்கு நீ பயன்படுத்திக்கொள், ஒரு பங்கு ஒப்புரவு செய், ஒரு பங்கு சேமித்து வை என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 480. உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். உன்னுடைய தகுதிக்கு ஏற்ப ஒப்புரவு செய், அதை மீறி செய்தால் உன்னிடம் உள்ள பொருள் கெடும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.